Hi viewers, welcome to Akshaya Vlogs and Crafts. இன்று திருக்கோவிலூர் அடுத்த பகுதி பார்ப்போம். திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவிலின் சிறப்புகள். தமிழகத்தில் உள்ள முக்கிய வைணவ ஆலயங்களில் பஞ்சகிருஷ்ண தலங்கள் ஆகும். திருமால் எப்போதும் இத்தலங்களில் பக்தர்களுடன் சஞ்சரித்து கொண்டிருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தலங்கள் கிருஷ்ண ஆரண்ய தலங்கள் என்றும் பஞ்சகிருஷ்ண கஷேத்திரங்கள் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த பஞ்சகிருஷ்ண தலங்கள் திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணமங்கை, கபிஸ்தலம், திருக்கோவிலூர் ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. இதில் உலகளந்த பெருமாள் கோவில் திருக்கோவிலூர் தான் முதலாவது தலம். இந்த இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் வட்டத்தில் அமைந்திருக்கிறது. இங்கு இறைவன் உலகளந்த பெருமாளாக திருவிக்கிரமன் என்ற பெயரில் உள்ளார். இவரின் சன்னதியிலேயே துர்க்கையும் அருள் பாலிக்கிறாள். இத்தலத்தில் மாபலியின் கர்வத்தை அடங்க வாமனராக வந்து பிறகு திருவிக்கிரமனாக காட்சியளித்த திருமால் மிருகண்டு முனிவருக்கு காட்சி அருளினார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த இடம் நாற்பத்தி மூன்றாவது திவ்ய தேசமாகும். இதன் கோபுரம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு அடி உயரம் கொண்டு தமிழகத்திலேயே மூன்றாவது பெரிய கோபுரம் கொண்ட கோவிலாக திகழ்கிறது. அதனால் இத்தலத்தை நடுநாட்டு திருப்பதி என்றும் அழைப்பார்கள். வாமனர் வரலாறு. முந்தைய காலத்தில் சிவன் கோவில் ஒன்றில் விளக்கு அணையும் நிலையில் இருந்துள்ளது. அப்போது அங்கு வந்த ஒரு எலியின் மூக்கு நுனியால் விளக்கு திரியானது தூண்டப்பட்டு விளக்கும் பிரகாசமாக எரிய தொடங்கியது. தன்னையும் அறியாமல் நற்காரியம் செய்த அந்த எலியை மறுபிறவியில் நாடு போற்றும் சக்கரவர்த்தியாக பிறக்க அருள் பாலித்தார் சிவபெருமான். அந்த எலிதான் மகாபலி மன்னன். தன் நாட்டு மக்களுக்கு அவன் செய்த நற்காரியங்களால் அவன் புகழ் ஓங்கியது. இந்த நிலையில் மகாபலி சக்கரவர்த்தி நாட்டின் நலன் கருதி வேள்வி ஒன்றை நடத்த முன்வந்தான். தேவர்கள் இதை கேள்விப்பட்டதும் கலங்கி போனார்கள். ஏராளமான புண்ணிய காரியங்கள் செய்து இப்போது இந்த வேள்வியையும் முடித்துவிட்டால் அசுர குலத்தை சேர்ந்த அவன் இந்திர பதவியை அடைந்து விடுவானே என்று அவர்கள் பயந்தனர். அதனை தடுக்கும்படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் போய் மன்றாடினர். தேவர்களை காப்பது தன் கடமை என்பதால் அவர்களுக்கு உதவ முன்வந்த விஷ்ணு அதே நேரத்தில் மகாபலியின் சிறப்பை உலகம் அறியச் செய்யவும் சித்தம் கொண்டார். அதற்காக மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார். மகாபலி நடத்தும் வேள்வி சாலைக்கு மூன்று அடி உயரமும் ஒரு கையில் தாழம்பூ குடையும் மற்றொரு கையில் கமண்டலம் கொண்டு சென்றார். அவரை வரவேற்ற மகாபலி தானம் வழங்க முற்பட்டான். ஆனால் வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை அசுரகுல குருவான சுக்கிராச்சாரியார் அறிந்து கொண்டு மகாபலியிடம் தெரிவித்தார். ஆனால் மகாபலிக்கு மிகவும் மகிழ்ச்சியாகிவிட்டது. உடனே நீர் வார்த்து தானத்தை கொடுத்து பின்னர் தங்களுக்கு உரிய நிலத்தை அளந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று வாமனரை நோக்கி கூறினான். இதற்காகவே காத்திருந்த வாமனர் குள்ள உருவில் இருந்து வான் உயரத்திற்கு உயர்ந்தார். பின் வாமனர் முதல் அடியை கொண்டு மண்ணுலகையும் இரண்டாம் அடியாக விண்ணுலகையும் அளந்து முடித்தார். மகாபலியிடம், சக்கரவர்த்தியே, நான் இரு உலகங்களையும் இரண்டு அடியில் அளந்து விட்டேன். மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என்று கேட்டார். இறைவா, மூன்றாவது அடியை என் தலைமீது வைத்து விடுங்கள் என்று நிலத்தில் மண்டியிட்டு அமர்ந்து சிரம் தாழ்த்தி இருந்தான். மகாவிஷ்ணுவும் தனது மூன்றாவது அடியை மகாபலியின் தலை மீது வைத்து அவனை பாதாள உலகிற்கு தள்ளினார். மேலும் இப்போது நீ எனக்கு கொடுத்த தானத்தினால் இந்த உலகமே போற்றும் அளவுக்கு சிறப்புற்று இருப்பாய் என்றும் அருளினார். இங்கு வீற்றிருக்கும் மூலவர் திருவிக்கிரமர் திருமேனி தாருவால் ஆனது. இவ்வளவு பெரிய பெருமாள் நின்ற கோலத்தில் வேறு எங்குமே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நவக்கிரக தோஷம் இருப்பவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு தோஷத்தில் துர்க்கைக்கு பூஜை செய்தால் தோஷம் விலகும் என்பது ஐதீகம். இங்குள்ள பெருமாள் திரு விக்கிரமன் ஆகவும் அவரது துணைவியார் பூங்கோதை நாச்சியார் ஆகவும் வணங்கப்படுகிறார்கள். இது விஷ்ணுவின் புகழ்பெற்ற அவதாரமான கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஐந்து ஆலயங்களில் கிருஷ்ணராய அல்லது பஞ்ச கண்ண க்ஷேத்திரங்களில் ஒன்றாகவும் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. பாகவத புராணம் இதிகாசத்தை மிக விரிவாக கூறுகிறது. மகாபலி மகாவிஷ்ணு பக்தரான பிரகலாதனின் பேரன். பிறப்பால் அரக்கனாக இருந்தாலும் தாராள மனப்பான்மையுடன் பல நற்பண்புகளை கொண்டிருந்தான். மேலும் கடுமையான தவங்களைச் செய்து அளப்பரிய சக்தியை பெற்று வானங்களை அடக்கி விண்ணுலகத்தை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். இந்த செயல்பாட்டில் அவர் மிகவும் திமிர் பிடித்தவராகவும் மாறினார். மகாபலியின் சக்தியை சரிபார்த்து உலகிற்கு சமநிலையை மீட்டெடுக்க உலகளாவிய பாதுகாவலரான விஷ்ணு பகவானுக்கு விடப்பட்டது. இந்த நோக்கத்துடன் விஷ்ணு அவதாரத்தை வாமனனாகவோ குள்ளனாகவோ அல்லது சிறுவனாகவோ எடுத்துக்கொண்டு ஒரு மரக்குடையை சுமந்து கொண்டு மகாபலி பெரும் யாகம் நடக்கும் இடத்திற்கு சென்றார். மகாபலியால் நல்ல வரவேற்பை பெற்ற பிரகாசமான இளைஞன் அசுர ராஜாவிடம் தனது சிறிய காலால் அளந்த மூன்று அடி நிலத்தை கேட்டான். மகாபலி அவனது கோரிக்கையால் வியப்படைந்தார். ஆனால் வாமனன் விரும்பியதை கொடுக்க உடனடியாக ஒப்புக்கொண்டார். அவரது குரு சுக்கராச்சாரியாரின் எச்சரிக்கையையும் மீறி மற்றும் இதோ விஷ்ணு அளவு வளர ஆரம்பித்தார் மற்றும் திருவிக்ரமனின் பிரம்மாண்டமான வடிவத்தை ஏற்றுக்கொண்டார். ஒரு அடியால் வானத்தையும் மறுபடி பூமியை அளந்தார். அவர் வாக்குறுதி அளித்த மூன்றாவது அடிக்கு எதுவும் வழங்காமல் மகாபலி தனது தலையை இறைவனுக்கு அர்ப்பணித்தார். அதன் மீது இறைவன் தனது பாதத்தை வைத்து அவரை பாதாள உலகிற்கு கீழே தள்ளினார். இவ்வாறு விஷ்ணு சொர்க்கத்தை அதன் உண்மையான உரிமையாளர்களான வானவர்களிடம் மீட்டெடுத்தார். ஆனால் அவர் கருணையும் நேர்மையும் கொண்ட மகாபலியை ஆசீர்வதித்து அவரை அழியாதவராகவும் உலகத்தின் ஆட்சியாளராகவும் ஆக்கினார். முதல் ஆழ்வார்கள் எனப்படும் பொய்கை, பூதம், பேய் ஆகிய மூன்று முற்கால ஆழ்வார்கள் ஒரு புயல் இரவில் இந்த இடத்தில் சந்தித்ததாக கூறப்படுகிறது. இறைவனும் அப்போது அவர்களுடன் சேர்ந்து தனது தெய்வீக தரிசனத்தை அவர்களுக்கு அளித்து இறுதியில் அவர்களுக்கு முக்தியை அளித்தார். மற்றொரு கணக்கின்படி இந்த கோவில் முதலில் கிருஷ்ணர் சன்னதியாக இருந்தது. அங்கு தெய்வம் கோபாலன் என்று அழைக்கப்பட்டது.
வரலாறு மற்றும் கட்டிடக்கலை. தென் பெண்ணாற்றில் கரையில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோவில் இது மற்றும் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. கோவில் அமைப்பு முதலில் இடைக்கால சோழர்களுக்கு சொந்தமானது என்று நம்பப்படுகிறது. மேலும் இது பின்னர் விஜயநகர மற்றும் நாயக்க மன்னர்களால் விரிவுபடுத்தப்பட்டு மேம்படுத்தப்பட்டது. அதன் பதினோரு நிலை ராஜகோபுரம், கோவில் கோபுரம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி உயரம் மற்றும் தமிழ்நாட்டில் மூன்றாவது உயரமானதாக உள்ளது. உலகளந்த பெருமாள் கருவறையில் வலது காலை உயர்த்திய நிலையில் எழுந்தருளியுள்ளார். அவரது கம்பீரமான உருவம் ஒரு சிறப்பு தாறு மரத்தால் ஆனது. மேலும் வழக்கத்திற்கு மாறாக அவர் தனது வலது கையில் சங்கு, இடது கையில் சக்கரம் வட்டு. அவரது மனைவி மகாலட்சுமி, அசுரன் மகாபலி, பக்தன் பிரகலாதன், குரு சுக்ராச்சாரியார், மிருகண்டு முனிவர் மற்றும் மூன்று ஆழ்வார் முனிவர்கள் அனைவரும் கருவறையில் உள்ளனர். ஊர்வல தெய்வமான கோவலனும் அங்கே வீற்றிருக்கிறார். இவரது துணைவியார் பூங்கோதை நாச்சியாருக்கு தனி சந்நிதிகளும் லட்சுமி நாராயணர், லட்சுமி நரசிம்மர், வேணுகோபாலர், ராமர், வீர ஆஞ்சநேயர், ஆண்டாள், சக்கரத்தாழ்வார் போன்ற தெய்வங்களும் உள்ளன. புனித சாலிக்கிராம கல்லால் செய்யப்பட்ட கிருஷ்ணர் சிலையையும் இந்த கோவிலில் வைத்து வழிபடலாம். மேலும் பொதுவாக சிவன் கோவில்களில் மட்டுமே காணப்படும் துர்க்கை அம்மன் இங்கு கருவறைக்கு அருகிலேயே வீற்றிருப்பது தனி சிறப்பு. இக்கோவிலில் பல நீர்நிலைகளில் சக்கர தீர்த்தம் மிகவும் முக்கியமானது. அதன் உள்ளடக்கங்கள் பிரம்மா பகவான் திருவிக்கிரமனின் பாதங்களுக்கு கழுவிய நீர் என்று நம்பப்படுகிறது. கோவிலில் திருவிழாக்கள். இந்த கோவிலில் ஏறக்குறைய ஆண்டு முழுவதும் பல்வேறு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. மேலும் ஆழ்வார், துறவிகள் மற்றும் வைணவ ஆச்சாரியர்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றன. பங்குனி பிரம்மோற்சவம் என்பது மார்ச் ஏப்ரல் மாதங்களில் தேர் திருவிழாவும் நடத்தப்படும் போது மிகுந்த பக்தியுடனும் ஆர்வத்துடனும் கொண்டாடப்படும் ஒரு பெரிய கொண்டாட்டமாகும். இந்த பெருமாளை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள். இறைவனை வழிபட்டால் மகிழ்ச்சியான திருமண வாழ்வு, சந்ததி பாக்கியம், பகைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இறைவனின் அருளால் நல்ல பதவிகளையும் தொழில் முன்னேற்றங்களையும் அளிக்கலாம். இறைவனின் சக்தி வாய்ந்த வட்டு ஆயுதமான சக்கரத்தாழ்வார் தீய மந்திரங்கள், மாந்திரீகம் போன்றவற்றின் தீய விளைவுகளை அளிக்க வல்லவர் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது? விமானம் மூலம் அருகிலுள்ள விமான நிலையம் பாண்டிச்சேரி கோவிலில் இருந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னை விமான நிலையம் சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ரயில் மூலம் ரயில் நிலையம் இருக்கும்போது விழுப்புரம் சந்திப்பில் இருந்து சாலை வழியாக கோவிலுக்கு வசதியாக செல்லலாம். சாலை வழியாக திருக்கோவிலூருக்கு பேருந்துகள் மற்றும் தனியார் போக்குவரத்துகள் மூலம் மக்கள் பயணிக்கலாம். நன்றி, வணக்கம்.